ஆண்டவராகிய Jesus கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Truth shall set you free என்ற யூடியூப் சேனல் மூலியமாக கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு கொண்டு வந்து மிக சந்தோஷமாக இருக்கிறேன். இந்த நாளில் கூட விசேஷமாக எல்லா சிறு பிள்ளைகளுக்கும் கூட கர்த்தராகிய Jesus கிறிஸ்து நாமத்தினாலே குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த விசேஷமான நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற வசனம் என்னவென்றால், ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். அல்லேலூயா. பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறாரு, உங்களுக்கு சமாதானம் பெரிதாக இருக்கும். உங்கள் சமாதானத்தை தேவன் பெரிதாக வைத்திருக்கிறார். ஏனென்றால் உலகத்தில் பிள்ளைகளுக்காக தான் பெற்றோர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம தேசத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்காக தான் வாழ்கிறாங்க, பிள்ளைகளுக்காக தான் உழைக்கிறாங்க, பிள்ளைகளுக்காக தான் எல்லாம் செய்கிறாங்க, பிள்ளைகளுக்காக தான் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற பெற்றோர்கள் நம்ம தேசத்தில் இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக எல்லாம் செய்யும் பொழுது பிள்ளைகள் உண்மையான சமாதானத்தை நம்ம என்ன செய்யணும், கொடுக்கணுங்க. அந்த உண்மையான சமாதானம் கொடுக்காம நம்ம எவ்வளோ பணம், அந்தஸ்து, ஆஸ்தி, படிப்பை கொடுத்தாலும் அந்த உண்மையான சந்தோஷம், சமாதானம் பிள்ளைகளுக்கு கிடைக்கலன்னா புரோஜனம் ஒன்றும் இருக்காது. அந்த பிள்ளைகள் வருத்தத்தோடு வேதனையோடு பூமியில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதை பார்க்குற பெற்றோர்களுக்கும் சமாதானம் இருக்காது. அப்ப ஆண்டோட பிள்ளைகள் உங்க பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கணும். மிச்சத்தை நீங்க கொடுக்கறது எல்லாமே அது புரோஜனப்படும். ஆனா உண்மையான புரோஜனம் எதுன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு சமாதானம் தான். அந்த சமாதானம் பெற்றுக்கொள்வதற்கு தேவனிடத்துல இருந்து மட்டும்தான் என்ன பண்ணுமா, அந்த உண்மையான சமாதானம் கிடைக்கும். ஏன்னா வசனம் அப்படியே சொல்லுது, என்னது, பிள்ளைகளுக்கு சமாதானம் என்ன பண்ணுவோம், பெரிதா இருக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுக்கும். கர்த்தர் பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுக்கணும். அதற்கு நீங்க என்ன செய்யணுமா, அதுக்கு மேல அழகா வசனம் சொல்லுது, என்னது, கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். பிள்ளைகளுக்கு சமாதானம் வேணும்னா கர்த்தர் அவர்களுக்கு போதிக்க வேண்டும். இந்த காலை வேளையில பாருங்க, பிள்ளைகள் உலகத்துல அநேக காரியங்கள் கற்றுக்கொள்கிறார்கள். உலகத்துல போய் எல்லாத்தையும் கத்துக்கிறாங்க. டிவி பார்க்குறாங்க, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போறாங்க, உலகத்துல வெளியில போறாங்க, சினிமாஸ், நாடகங்கள் எல்லாமே ஏதோ ஒரு விஷயத்தை பிள்ளைகள் கற்றுக் கொடுக்குது. ஆனா உண்மையாக தேவன் அவர்களுக்கு போதிக்க வேண்டும். பூமியில நாம் எப்படி வாழ வேண்டும், பூமியில நாம் எந்தெந்த வழியில் நடக்க வேண்டும், எது தவறு, எது கரெக்ட், இது எல்லாமே தேவன் அவர்களுக்கு போதிக்க வேண்டும். ஸோ அதுதான் உண்மையான சமாதானமாக அவங்க இருதயத்தில் இருக்கும். அப்போ தேவன் போதிக்கிற வழியில பிள்ளைகள் நடக்கும் பொழுதுதான் உண்மையான சமாதானத்தோடு பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, வாழ்வார்கள். ஹல்லேலூயா. அதற்காக நீங்க என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு தேவனுடைய வசனத்தை போதிக்க வேண்டும். தேவன் அவர்கள் போதிக்கும்படியாக பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். ஏனென்றால் உலகத்தில் சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலுமே கர்த்தர் என்ன செய்யறாரு, பிள்ளைகளை வளர்க்கணும் முடிவு பண்றேன்னு வைங்களேன், இந்த உலகம் எப்படி இருந்தாலும் சரி அந்த பிள்ளைகளை அழகா வளர்த்துருவார். பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுத்துருவார். பிள்ளைகள் உண்மையான சந்தோஷத்தில் வளருவாங்க. பிள்ளைகள் உலகத்தின் பாவத்தின் வழியில போக மாட்டாங்க. யார் பாதுகாப்பது பிள்ளைகளை?
நான் வெளியில் அனுப்புகிறோம், கஷ்டப்படுற சூழ்நிலை வருது, படிக்கிற இடத்துக்கு வெளியில் பிள்ளைகள் போகுது, வேலைக்கு போகிறாங்க. எந்த சூழ்நிலை இருந்தாலுமே அந்த பிள்ளைகள் தவறான வழிகள் நடப்பதற்கு அநேக வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகள்லேருந்து பிள்ளைகளை காப்பாற்றணும். யார் காப்பாற்றுறது? தேவன் தான் காப்பாற்றுவார். எப்படி முடியும்? ஏனென்றால் பாருங்க, மோசேவை தேவன் என்ன பண்றாரு? காப்பாற்றணும் முடிவு பண்ணிட்டார். மோசேவை எங்க கொண்டு வளர்க்குறாருங்க? எகிப்துல பார்வோனன் வீட்டில் வளர்க்குறாரு. மோசே எதிர்ப்பு எங்கேருந்து வருது? பார்வோனன் வீட்டிலேருந்து எதிர்ப்பு வருது. ஆனால் கர்த்தர் மோசேவை அங்கேயே வளர்க்குறாரு. அப்ப தே உலகத்துல எவ்வளவு பாவம் பெருகி இருந்தாலும், உலகத்துல எந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும், அந்த மாதிரி சூழ்நிலைகளையும் தேவனால மட்டும்தான் நம் பிள்ளைகளை ஜாக்கிரதையாக, பரிசுத்தமாக, ஆரோக்கியமாக, சமாதானத்தோடு வளர்க்க முடியும். ஏனென்றால் பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். சங்கீதம் அழகா போட்டிருக்கு, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். அப்ப கர்த்தர் கொடுக்கிற பெரிதான ஒரு ஆசீர்வாதம் மனிதருக்கு என்ன? தன் பிள்ளைகள் தான். பணமோ அந்தஸ்தோ ஆஸ்தியோ இல்லை, தன் பிள்ளைகள் தான் பெரிய ஆசீர்வாதம். அந்த பிள்ளைகள் சமாதானமா இருப்பதை பார்ப்பது தான் ஒரு உண்மையான பெற்றோர்களுக்கு சந்தோஷமே. அப்ப அந்த சந்தோஷம் வேணும் என்றால் தேவன் போதிக்க வேண்டும் அவர்களை, தேவன் வழிநடத்த வேண்டும் அவர்களை. ஏனென்றால் பாருங்க, இயேசு கிறிஸ்து மத்தேயு பத்தொன்பது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து விட்டு எல்லா பிள்ளைகளையும் கொண்டு வராங்க. ஆனா பிள்ளைகளை பக்கத்துல கொண்டு வராதபடிக்கு எதிர்ப்பு வருது அந்த இடத்துல. ஆனாலும் பிள்ளைகளை இயேசு என்ன சொல்றாரு? என் பக்கத்துல கொண்டு வாங்க, நான் அவங்களுக்காக ஜெபிக்கிறேன்றாங்க. ஏனென்றால் அந்த காலத்துல பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க? இயேசு வந்து தன் பிள்ளையை தொட்டு ஜெபிக்கணுன்றது என்ன பண்ணாங்க? விரும்புனாங்க. அதனால பிள்ளைகளை பக்கத்துல கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. அநேக கூட்டங்கள் இருப்பதால பிள்ளைகளுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காது. ஆனா அதனால இயேசு சொல்றாரு, பிள்ளைகளை என் இடத்துல வரவிடுங்க, நான் அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும்னு சொல்லி பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். அப்ப இந்த சந்தோஷமான நாள்ல குழந்தைகள் தினத்தை உலகமே கொண்டாடும் போது உண்மையான ஆசீர்வாதம் தேவனிடத்திலே தான் பிள்ளைகளுக்கு வருகிறது. தேவன் தான் அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும், தேவன் தான் அந்த பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். இப்பேற்பட்ட பெரிதான பொறுப்பு உன் பெற்றோர்கள் இருக்கிறதால நீங்க பிள்ளைகளை என்ன செய்யணுமா? தேவனுக்கு நேராக வளர்த்து கொண்டு வர வேண்டும். அப்ப தேவனுடைய சமாதான பிள்ளைகள் இடத்துல பெரிதா இருக்கும். உலகத்துல எந்த ஒரு ஆசீர்வாதம் கொடுக்காத ஒரு சமாதானத்தை, சந்தோஷத்தை தேவன் அவர்கள் வாழ்க்கையில தருவார். தேவன் அவர் வாழ்க்கை என்ன பண்ணுவார்? இன்னும் அதிகமாக என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பாராக. குழந்தைகள் இந்த நாளிலும் கூட எல்லா குழந்தைகளையும் கூட கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய சமாதானம் பிள்ளைகள் இருதயத்தில் பெரிதாக இருக்க முடியாத கூட வாழ்த்தை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you.